மட்டன் வாங்கி குழம்பு வச்சா பத்தாது, ரேட்டும் கட்டுப்படி ஆகாது அப்படின்னு என்ன மாதிரி யோசிக்கிறவங்களுக்காக தாங்க இந்த வீடியோ. ஸோ ஒரு கால் கிலோ மட்டன் வாங்கி நம்ம நாலு பேர் வந்துட்டு எப்படி சூப்பராக ஜம்முன்னு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நான் வந்து இப்போ ஒரு கால் கிலோ மட்டனை வச்சு சூப்பரான ஒரு கறி குழம்பு செஞ்சு காட்ட போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். பொதுவாகவே பெரிய வெங்காயம் சேர்ப்போம், ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. அதனால் ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாவை ரெண்டாக கீறி சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டும். ரொம்ப கலர் மாறின அளவுக்கு வதங்கணும் அப்படின்லாம் கிடையாதுங்க. குழம்பு பொறுத்த வரைக்குமே ஓரளவுக்கு நம்ம வதக்குனா போதும். இது கூடவே மல்லி புதினாவை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மல்லி புதினாவும் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதும் மீடியம் சைஸ் தக்காளி ஒரு ரெண்டு தக்காளியை பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கறிக்குழம்பு பொறுத்த வரைக்கும் தக்காளி வந்து நம்ம அளவாக தாங்க சேர்க்கணும், இல்லாட்டி குழம்பு ரொம்ப புளிப்பாயிரும். இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் இந்த டீஸ்பூனில் நாலு டீஸ்பூன் அளவுக்கு தாராளமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்க போகிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்கிறப்பே கொஞ்சமாக சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி நம்ம இதில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஓரளவுக்கு வதங்கினதும் இப்போ இதில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கால் கிலோ மட்டனை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நான் வந்து ரொம்ப நேரம் வதக்க கிடையாதுங்க, ஓரளவுக்கு தான் நான் வதக்குறேன். நம்ம பிரியாணி பொறுத்த வரைக்கும் தான் ரொம்ப வதக்கணும் எல்லாத்தையுமே. பட் நம்ம குழம்பை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு வதங்கினாதே போதும். ஏன்னா அது ரொம்ப நேரம் குழம்பு கொதிக்கும், அதனால ஓரளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் வந்து கறியை சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இது கூட மசாலா பொடி எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். இந்த கரம் மசாலா பொடி வந்து வீட்டில் அரைச்சதுங்க. இதை வந்து பிரியாணிக்கு யூஸ் பண்ணலாம், கிரேவி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். இதோட வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், சக்தி மட்டன் மசாலா பொடி வந்துட்டு கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக சேர்த்துக்கிறேங்க. ஸோ இவ்வளோ தான் நம்ம சேர்க்குற மசாலா பொடி. லாஸ்ட்டாக வந்துட்டு தேவையான அளவு உப்பை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போ இந்த மட்டனை இந்த மசாலாவில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலாலேயே இந்த மட்டன் வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேகணுங்க. அதனால நம்ம கொஞ்சமாக இந்த மட்டன் மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு சிம்மில் வச்சு விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஏன் அப்படின்னா நம்ம வந்து இப்போ குக்கரில் வைக்க போகிறது கிடையாது. குக்கரில் வச்சா கறி சீக்கிரமாக வெந்துடும். நம்ம வந்து சட்டிலேயே செய்கிறனால நல்லா வேகணும். அதனால மூடி போட்டுட்டு சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் விட்டுறலாம். சூப்பராக வெந்துடும். ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து கறி வெந்துருங்க. அதுக்கப்புறம் காயெல்லாம் போடுறப்போ கரெக்டாக வெந்து வந்துடும். அதுக்கு இடையில தேங்காய் வரிச்சு எடுத்துக்கலாம். நான் அரை முடி வந்து தேங்காய் சேர்த்துருக்கேன். அது கூடவே எட்டு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேங்க.
கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்ல பேஸ்ட்டாக நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம மட்டனை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக கிரேவி மாதிரி ரெடி ஆயிருக்கு. இப்படியே சாப்பிட்டோன்னா மட்டன் கிரேவிங்க. நம்ம தேங்காயெல்லாம் ஊற்றி சாப்பிட்டோன்னா குழம்பு. இப்போது மட்டனு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் ஊற்றிக்கலாங்க. எவ்வளோ தண்ணி சேர்க்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ, குழம்பு எவ்வளோ வேணும்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு தண்ணியை நம்ம இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துடலாம். தண்ணி பத்தலைன்னு சொல்லிட்டு நம்ம அப்புறம் அப்புறம் சேர்த்தோம் அப்படின்னா குழம்போட டேஸ்ட்டே மாறி போகும். அதனால் எவ்வளோ தண்ணி வேணுமோ அது எச்சா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்து விட்டுருங்க. கறி எல்லாம் வெந்து வரப்போ கரெக்டாக வந்துடும். குழம்பு நல்லா கொதிச்சு வரப்போ காயெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு தட்டு அளவுக்கு பட்டர் பீன்ஸ் சேர்த்துருக்கேங்க. அது கூடவே ரெண்டு நூக்களை வந்து நல்லா பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம இந்த பட்டர் பீன்ஸையும் நூக்களை மட்டும் சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ கத்திரிக்காய் வந்துட்டு இது இது போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கழித்து வந்து சேர்த்துக்கலாங்க. ஏன்னா கத்திரிக்காய் வந்து சீக்கிரமாக வெந்துடும், அப்புறம் குழம்புலேயே கரைஞ்சி போயிடும். இது ஓரளவுக்கு நல்லா அந்த பயரெல்லாம் வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மட்டன் குழம்புல வந்துட்டு இன்னும் ரெண்டு காய் கூட சேர்த்துக்கலாங்க. முருங்கைக்காவும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கலாம். பட்டர் பீன்ஸும் நூக்களும் கிடைக்காதவங்க வந்துட்டு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ குழம்பு நல்லா கொதிக்க விட்டுறலாம். கறியும் சூப்பராக வெந்து வந்துடும். ஆல்ரெடி வெந்து வந்துருந்துச்சு. இளங்கறியாக இருந்துச்சுன்னா இளங்கறியாக இருந்துச்சுன்னா சீக்கிரமாகவே வெந்துடும். நம்ம குக்கரில் வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஓரளவுக்கு பெரிய கறியாக இருந்தாலும் நான் சொன்ன மாதிரி சிம்மில் வச்சு தட்டை போட்டு மூடி வேக வச்சிங்கனாலே எவ்வளோ பெரிய கறியாக இருந்தாலுமே சாஃப்டாக வெந்துருங்க. நம்ம குக்கரில் வேக வைக்காமல் இப்படியே குழம்போடையே சேர்த்து வேக வைக்கிறப்ப அந்த மட்டனோட எசன்ஸ் வந்து நல்லா இறங்கும். அதே மாதிரி மசாலாவும் நல்லா மட்டனில் பிடிச்சி குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.